வணக்கம் ஜிடிவி. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்தும் வகையில் தீவிரமாக கட்சிப் பணிகளை செய்ய வேண்டும் என்று மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாஜகவுக்கு அதிக உறுப்பினர்களை சேர்க்கவும் கிளை பூத் கமிட்டி விரைவில் அமைக்கவும் தீவிர வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பாஜகவினர் 20/12/2023 புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை தெற்கு ஒன்றியத்தில் நடைபெற்ற பாஜக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் விஜயகுமார் தலைமையில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் ஆர். ஜீவானந்தம் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் குமார், ஒன்றிய தலைவர்கள் பெரிகுமார் மற்றும் சின்னத்துரை மற்றும் பரிமேல ஈஸ்வரன், தரவு மேலாண்மை பிரிவு மாநில செயலாளர் குரு கார்த்திகேயன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மயில் சுதாகர், பிரிவு மாவட்ட தலைவர்கள் பிரசாத், செல்வராஜ், சாமி, ராஜ்குமார், கோவிந்திரன் மற்றும் சக்தி கேந்திர பொறுப்பாளர் பிரவீன், ஒன்றிய பொதுச் செயலாளர் உதயகுமார், முன்னாள் விவசாயி மாவட்ட தலைவர் பாண்டியராஜன், மாவட்ட ஓபிசி அணி போஸ்ட் செயலாளர் காளியப்பன் மற்றும் இளைஞர் அணி துணைத் தலைவர் கவியரசன், கிளைத் தலைவர் பிரபாகரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வணக்கம்.